என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, பாபா சிவனாக காட்சி கொடுத்தார். உண்மையிலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சி நம்ம ஷீரடியில் நடந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். சாய்ராம், ஓம் சாய்ராம். இப்போ இந்த முறை நாம் ஷீரடிக்கு போனோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாவது முறையாக ஷீரடிக்கு போகும்போது தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. ஏன்னா முதல் முறை டிக்கெட் கேன்சல் ஆகிட்டு திரும்பவும் புதுசாக புக் பண்ணின்னு போனோம். அந்த சகோதரிக்கு அந்த ஒரு மூணு பேர் ஃபேமிலி வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க. மூணு பேர் தான், அம்மா, மக, கணவர். கணவர் மனைவி ஒரு ஒரு பெண் பிள்ளையோடு வந்திருந்தாங்க. என் மனைவி தான் அவங்க கூட போயிருந்தாங்க. நம்ம அன்னைக்கு போன நேரம் பௌர்ணமி, போன பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை நடந்தது. செவ்வாய்க்கிழமை இவங்க எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சீரடி சமஸ்தானத்துக்கு ஒரு ஒரு டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. டொனேஷன் கொடுத்தா அந்த இடத்துல நமக்கு ஆரத்தி தருவாங்க. எப்பயுமே ஆரத்தி பார்க்கறதுக்காக எந்த ஆரத்தி உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க. இவங்க காலையில் ஆரத்தி, காகட ஆரத்தி கேட்டுக்கிறாங்க. சரி, காகட ஆரத்திக்கு போகலாம், ரொம்ப சிறப்பாக இருக்குமேனு காகட ஆரத்தி ஓகே பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாருமே காலையில் நம்ம நினைப்போம் காகட ஆரத்தின்னா அவங்க நம்ம கொடுத்துட்டாங்க, நம்ம பொறுமையாலாம் போனாலாம் கண்டிப்பாக பார்க்க முடியாது. விடிய காலைல மூணு மணிக்கெல்லாம் நம்ம முன்னாடி இருக்கணும். டொனேஷன் கொடுத்தவங்க, டொனேஷன் கொடுக்காதவங்க நீங்கள் ரெண்டு மணிக்கெல்லாம் கூட போயிடலாம். ரெண்டு மணிக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் தரி அப்பா தரிசனம் பண்ணலாம். இவங்க நான் என் மனைவிக்கு அடிக்கடி போய் பழக்கன்றதுனால கரெக்டாக மூணு மணிக்கு கிளம்பி நேராக போயிட்டாங்க. கேட் நம்பராண்ட போயிட்டு உள்ளே போய் உள்ளே விட்றாங்க. திறந்து விடும்போது காகட ஆரத்தி பண்ணும்போது இவங்க முதல்ல போனதுனால பாபாவோட அந்த சமாதி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு தூண் இருக்கும். அதுதான் அது போய் திரும்புகிற இடம். அந்த இடத்துல முதல்ல என் மனைவிக்கு இடம் கிடச்சிருக்கு. அவங்கள கூட மற்றவங்களாம் நின்று இருக்கிறாங்க. அந்த தூண் பக்கத்தில் தான் எல்லோரும் நின்று பாட்டு பாடுவாங்க, அந்த ஆரத்தி பாட்டு பாடுறவங்களாம். காலையில் இவங்க போய் நின்றுட்டு அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. எப்பயுமே போனோடனே அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறமா தான் பாட்டு அந்த அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் நடக்கும். இவங்க போய் உக்காந்து இருந்து அந்த அப்பாவோட ஆடை இந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு அபிஷேகத்துக்கு தயாராக நிற்கும் போது அப்பாவோட இந்த நெத்தியில் இந்த நெத்தியில் தத்துரூபமாக லிங்கம் லிங்க வடிவம் இவ்வளோ சின்னதில் தெரியுதான். அவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆடியே போயிட்டாங்க. என்ன, ஏன்னா பல முறை நான் ஆரத்தி பார்த்துருக்கணும், ஆனால் அந்த லிங்கம் இருக்கா என்னன்னு தெரியாது. இப்போ நீங்கள் யாராவது போனீங்கன்னா அந்த மாதிரி ஆரத்தி கிட்ட நின்று பார்க்க நேர்ந்தால் உங்கள் கண்ணுக்கு அந்த லிங்கம் தெரியுதா பாருங்கள். யாரோ வரைஞ்சி வச்ச மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. அவங்க அந்த ஆரத்தி முடிகிற வரைக்குமே பார்த்துருக்குறாங்க, அப்படியே தத்ரூபமாகவே இருந்திருக்கு. அந்த லிங்கம் மறையவே இல்லை கடைசி வரைக்கும். இவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். ஆரத்திலாம் முடிச்சுட்டு வந்தோடனே எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாய் இந்த மாதிரி எனக்கு அவர் முகத்தில் லிங்கம் தெரிஞ்சுது, அது உண்மையாக இருக்குமா, நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்போ தெரியுதேன்னு. அது உண்மையாக இருக்காது, ஏன்னா நான் பல முறை ஆரத்தி பார்த்துருக்குறேன், அந்த மாதிரி லிங்கம் எதுவும் இல்லை.
இது கண்டிப்பாக அப்பா நமக்கு ஒரு லிங்க வடிவத்தில் காட்சி கொடுத்துருக்கிறார். அதாவது அன்னைக்கு பௌர்ணமி, நாம் இப்போ அடிக்கடி திருவண்ணாமலை போய் கிரிவலம் போகிறோம். பௌர்ணமிக்கு அப்பா நமக்கு சிவனாக காட்சி கொடுத்துருக்கிறார். உண்மையிலே பெரிய சந்தோஷம். அந்த ஃபோட்டோ இங்கே பக்கத்தில் வரும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புகைப்படம் பாருங்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, உண்மையிலேயே மேகா சிவபக்தர், மேகா சிவபக்தர் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லிட்டு கோதாவரி ஆற்றுலேருந்து எடுத்துன்னு வந்து ஊற்றுவார் தண்ணியை. பதினாலு மைல் தூரம் போயிட்டு அவருக்கு எப்பயுமே அப்பா சிவனாக காட்சி கொடுத்தார். பௌர்ணமி அதுவுமா நாம் எப்பயுமே கிரிவலம் போகிறது, அப்பா அந்த நேரத்தில் நாம் அங்கே இருக்கும்போது அவர் நெத்தியில் சிவனாக காட்சி கொடுத்துருக்கிறார். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். நீங்கள் போனீங்கன்னா அப்படி ஏதாவது தெரியுதான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் உண்மையிலே என் கண்ணுக்கு நான் பல முறை பார்த்துருக்கிறேன், அந்த மாதிரி இல்லை. என் மனைவிக்கு சிவனாக காட்சி கொடுத்தார். உண்மையிலே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். அது முடிச்சுட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து நின்னீங்கன்னா அப்பாவுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த தண்ணி வெளியே தருவாங்க. அந்த குருஸ்தான் பக்கத்தில் நின்று நமக்கு தருவாங்க. ஏன்னா என் நிறைய சாய் சா அண்ணா எனக்கு பாபாவோட அபிஷேகம் தீர்த்தம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அங்கே சாயிரா மூணு மூணு குண்டா தான் ஊற்றுவாங்க அதிகபட்சம். நீங்கள் லைவில் பார்த்தீங்கன்னா அதை நான் பிடிச்சின்னு வந்து எல்லாருக்கெல்லாம் கொடுக்க முடியாது. எங்களுக்கு அந்த பாட்டிலில் அரை பாட்டில் தான் கிடச்சிது. அது அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஊற்றி கொடுத்துட்டோம். ஏன்னா சில பேர் சாயனா எனக்கு தீர்த்தம் கிடைக்குமா எங்களுக்கு அனுப்புகிறாங்கன்றாங்க. தீர்த்தம் கண்டிப்பாக அப்படிலாம் அனுப்பவே முடியாது. ஏன்னா கொடுக்குறதே எவ்வளோ பெருசு தான். அது முடிஞ்ச உடனே சாப்பாடுக்கு அதுக்கு அந்த ஆரத்திலாம் முடிஞ்சால் அப்பாவுக்கு அந்த சாப்பாடு கொடுப்பாங்க. அதுவும் அந்த பக்கம் நின்னீங்கன்னா அதுக்கு தனி லைனு. நமக்கு கொஞ்சம் ச பிரசாதம் கொடுப்பாங்க. பாபாவுக்கு என்ன பிரசாதம் இருக்குன்னு அது கொடுப்பாங்க. எனவே பாபாவோட தீர்த்தம் நமக்கு அங்கேருந்து கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை சார். இவ்வளோ சின்னது தான் கிடைக்கும். அது நிறைய பேர் லைனில் நிற்பாங்க. ஏன்னா அப்படி யாரும் தீர்த்தம் அனுப்பவும் முடியாது. அது நமக்கு கிடைச்சா பெரிய புண்ணியம்னு வச்சுங்களேன் அவ்வளோ கூட்டத்தில். அதுதான் அப்பா அன்னைக்கு சிவனாக காட்சி கொடுத்தாரு. அந்த ஃபோட்டோ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவர் நெத்தியில். அது கிளியராக எனக்கு தெரியல. நீங்கள் டிவியில் பெருசாக பார்த்தீங்கன்னா ஆரத்தியை உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்கள். பெரிய டிவியில், ஃபோனில் தெரியல சில நேரங்களில், பெரிய டிவியில் பார்த்துட்டு ஏன்னா நெத்தியில் லிங்கம் இருக்குன்னா சொல்லுங்கள். ஏன்னா உண்மையிலே லிங்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்பா அவ்வளோ பெரிய அதிசயத்தை செஞ்சார். அது பௌர்ணமி, போன பௌர்ணமி அதுவுமா லிங்கம் தான் தலையில் வச்சிருக்கிற மாதிரி. ஏன்னா பாபாவை வந்து சிவன் ரூபம்னுவாங்க, ராமர் ரூபம்னுவாங்க, ஏதோ ஒரு கடவுளோட அவதாரம் கூட சொல்லுவாங்க. நாம் என்ன நினச்சிக்கின்னு போகிறோமோ அந்த ரூபத்தில் கடவுள் நமக்கு காட்சி கொடுக்குறார். உண்மையிலே அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது, சிவனாக இருக்கிறாரான்னு. உண்மையிலே மனைவி ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன் அவங்களுக்கு ரொம்பனா ஒரு குழந்தை போல் நீங்கள் லைவில் பார்த்துருப்பீங்க, நம்ம துவாரகமாயில் அப்பாவை தொடச்சி அப்பாவுக்கு ட்ரெஸ் பண்ணி அப்பாவுக்கு சமையல் செய்கிறது. நீங்கள் நான் கலரை தான் பார்க்குறீங்க, ஆனால் அப்பாவுக்கு புதுசு புதுசாக டிஷ்ஷு செய்கிறது, வித்தியாசமாக செய்கிறது, அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செய்கிறது எல்லாமே என் மனைவி தான். அவங்களுக்கு பாயாஜி பாய் தான் நான் சொல்லுவேன். பாயாஜி பாய் எப்படி தேடி தேடி சாப்பாடு கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு பாபா மேலே ரொம்ப பற்று. என்னை விட ஒரு படி அதிகம் தான் நான் திரும்பவும் சொல்லுவேன். நான் உங்களை வீடியோவில் தெரிஞ்சாலும் என் மனைவி வீடியோவில் இல்லைன்றதுனால ஒரு படி மேலே அப்பாவுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அவங்க தான். நான் ரெண்டாவதாக இருப்பேன். நான் அப்பா கூட கொஞ்சம் மெயின்டைன் தான் பண்ண தூரம் தான். ஆனால் அவங்க அப்படி இல்லை, தன் பிள்ளை போல் கவனிப்பாங்க பாபாவை. அந்த அளவுக்கு பாபாவுக்கு நெருக்கமாக இருக்கிறாரு. இந்த முறை பாபா சிவனாக காட்சி கொடுத்தார். அவர் நெத்தியில் லிங்கமாக காட்சி கொடுத்து மிகப்பெரிய அதிசயத்தை செஞ்சார். உண்மையிலே வாழ்க்கையில் சந்தோஷம். உங்களுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அனுப்பி வைங்க. கண்டிப்பாக அப்பா உங்களோட பிரா பிரார்த்தனைகளை நிறைவேற்றணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.